சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய. headlines TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று ஹேவிளம்பி வருடம் மாதம் மாசி மாதம் 7ஆம் தேதி, ஆங்கில தேதி 19/2/2018, நாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, மதியம் 1 மணி வரை, பிறகு ரேவதி. இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பிறகு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று வளர்ப்பிறை சதுர்த்தி. பிள்ளையார் வழிபாட்டிற்கு உகந்த நாள். பிள்ளையார் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி தரிசனம் செய்தால் பல இன்னல்கள் அகலும். கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி வாழைப்பழம் நைவேத்தியம் வைத்து மனதார வேண்டலாம். மேலும் இன்று சுபமுகூர்த்த தினம். எல்லா நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாள். இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று நற்செயல்களில் ஈடுபடுவீர்கள். ரிஷபம், உங்கள் சிந்தனைகள் மற்றும் செயல்கள் மேன்மையடையும். மிதுனம், இன்று ஓய்வு காண விரும்புவீர்கள். கடகம், ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீர்கள். சிம்மம், பெருமையான மனோபாவம் உண்டாகும். கன்னி, நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். துலாம், சுகமான மனநிலை ஏற்படும். விருச்சிகம், இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு, சிந்தனைகள் மேலோங்கும். மகரம், நலம் கூடிய நாள். கும்பம், முயற்சியில் தேர்ச்சி அடைவீர்கள். மீனம், பணவிருத்தி ஏற்பட வாய்ப்புண்டு. நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய. நன்றி.